நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே புலி நடமாட்டத்தால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ள நிலையில் பிரம்மாண்ட கூண்டு அமைத்து புலியை பிடிக்கும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுரேஷ்குமார். வணக்கம் சுரேஷ்குமார், தற்போது புலியை பிடிக்க வனத்துறை சார்பில் இருந்து என்னென்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது, அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்கள்?
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தேவர்சோலை, கொட்டாய்மட்டம், சர்க்கார் மூலை போன்ற பகுதியிலே கடந்த 3 மாதமாக 13 பசுமாடுகளை வேட்டையாட புலி ஒன்று வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வருகிறது. 30க்கும் மேற்பட்ட தானிய கேமராக்கள், 4 கூண்டுகள், 50க்கும் மேற்பட்ட வன ஊழியர்கள், 2 கும்கி யானைகளை வைத்து வனத்துறையினர் இந்த புலியை தேடி வந்தாலும் ஆனால் அந்த புலியானது கேமராவில் சிக்காமல் தொடர்ந்து போக்கு காட்டி வருகிறது. தொடர்ந்து கால் தடம் மட்டுமே அந்த பகுதியில் வனத்துறையினர் கண்டுபிடித்து வரும் சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக அந்த புலியை பிடிப்பதற்கான முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இதன் அடிப்படையில் கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் நிலம்பூர் பகுதியில் இருந்து பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட அதிநவீன கூண்டு ஒன்றை தற்பொழுது வனத்துறையினர் கொண்டு வந்து புலி நடமாடும் பகுதியில் வைத்துள்ளனர். 30 அடி நீளம், 15 அடி உயரம், 10 அடி அகலம் கொண்ட அந்த கூண்டில் 2 நுழைவாயில் உள்ளன. புலிக்கு சந்தேகம் ஏற்படாத வகையில் அந்த கூண்டு அமைக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது அந்த கூண்டு வைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கூண்டு மூலம் புலியை பிடித்து விடலாம் என்ற நம்பிக்கையில் வனத்துறையினர் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்குமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.